Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே திண்டுக்கல் டு திருச்சி போகிற நேஷ்னல் ஹைவேஸ் ரோட்டுக்கு அருகாமையில் தான் நண்பர்களே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதுவும் எம்எம் கோயிலூர் பஸ் ஸ்டாப்புக்கு அருகிலேயே தான் நண்பர்களே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு நடுவில் சூப்பராகவே வந்து நமக்கு இன்னும் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி கிடச்சிருக்கு. இதே போல் ரோடு ஃபெசிலிட்டின்னு பார்த்தோன்னா நமக்கு 30 அடி ரோடு ஃபெசிலிட்டியும் கிடச்சிருது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஹைவேஸ் ரோட்டில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நண்பர்களே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, நமக்கு கார்னர் ப்ராப்பர்ட்டியாகவே நமக்கு வந்து சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. இது ஒரு 3 வருட பழைய வீடு நண்பர்களே. சொந்த யூஸுக்காக மணல்லே கட்டின வீடு. வாடகைக்காகவும் ஒத்திக்கும் இல்லை சொந்த யூஸுக்கு கூட, சொந்த யூஸுக்குனாலும் அருமையான ப்ராப்பர்ட்டி, சூப்பர் வீடு நண்பர்களே. வடக்கும் கிழக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு பாதை 23 அடி பாதை ஃபெசிலிட்டி நமக்கு கிடச்சிருது. முழுக்க முழுக்க சொந்தத்துக்காக பார்த்து பார்த்து கட்டின வீடு நண்பர்களே. இந்த வீட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1500 சதுரடி இடத்துல 1700 சதுரடியில் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா தான் கோட் பண்ணியிருக்காங்க. 60 லட்ச ரூபாய்க்கு இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவுமே வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இது ஒரு அர்ஜென்ட் சேலு. இந்த வீட்டோட கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நமக்கு 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் சூப்பராகவே நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கிடச்சிருது. இதே போல் கார் பார்க்கிங்லேயே நமக்கு வாட்டர் டேங்க்கு, செப்டிக் டேங்க்கு, போர்வெல் எல்லாமே நமக்கு அமைஞ்சிருது. இதே போல் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வால் டைல் பார்த்திங்கன்னா சூப்பராகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா நமக்கு கிரானைட்டை யூஸ் பண்ணி அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ராஜநல்லா டோருன்னு பார்த்தீங்கன்னா தேக்குடு தான் நண்பர்களே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஹால் அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹால் கிடச்சிருது. அதே போல் ஹாலில் நம்ம காற்றோட்ட வசதிக்காக 2 ஜன்னல்கள் 4க்கு 4 அப்படிங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய செகண்ட் பெட்ரூம் இது. செகண்ட் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 8க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் நமக்கு கிடச்சிருது. அதே போல் இது அட்டாச் பாத்ரூம் தான் நண்பர். அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைப்பில் சூப்பராகவே நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. பாத்ரூமோட அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 4க்கு 10 அப்படிங்கிற சைஸில் பெருசாகவே நமக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் ஃபுல் வால் டைலும் ஃப்ளோரிங் டைலும் சூப்பராகவே நமக்கு ஒட்டி ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு முழுக்க முழுக்க மணலால் கட்டின சொந்த யூஸுக்காக கட்டின வீடு நண்பர்களே. ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக நம்மக்கிட்ட சேலுக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோட கிச்சன் வித் டைனிங் ஹால்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 9க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சன் வித் டைனிங் ஹாலும் நமக்கு கிடச்சிருது. அதே போல் கிச்சனில் பார்த்தீங்கன்னா நமக்கு 7 அடி ஹைட்டுக்குமே 2க்கு 2 அப்படிங்கிற சைஸில் உள்ள டைல்ஸை சூப்பராகவே நமக்கு ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சன் டாப் பார்த்திங்கன்னா நமக்கு பிளாக் கிரைனைட்டை யூஸ் பண்ணி க்ளோசிங் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இது முழுக்க முழுக்க சொந்த யூஸுக்காக கட்டின வீடு நண்பர்களே.
இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய பெட்ரூம் நமக்கு கிடச்சிருது. இந்த வீட்டில் 3 பெட்ரூமுமே பார்த்திங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூமு தான் நண்பர்களே. இந்த வீடு ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்கிறனால நமக்கு காற்றோட்ட வசதி எப்பயுமே, வெளிச்சம் மற்றும் இந்த காற்றோட்ட வசதி எப்பயுமே கிடச்சிட்டு இருக்கும் நண்பர்களே. மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் தான் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒத்திக்கோ வாடகைக்கோ அல்லது நம்ம சொந்த யூஸுக்குனாலும் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, சூப்பர் ப்ராப்பர்ட்டி நண்பர்களே. அது இவ்வளோ மெயினில் 60 லட்ச ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்கிறது உண்மையிலே ரொம்பவுமே வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. டெரஸு போகக்கூடிய ஸ்டெப்ஸுக்கு கீழே நமக்கு இந்தியன் ஸ்டைலில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூமும் நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஸ்டெப்ஸில் பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எஸ்ஐ யூஸ் பண்ணி ஹேண்டிலும் நமக்கு சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. டெரஸில் பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய பெட்ரூம் நமக்கு கிடச்சிருது வித்து அட்டாச் பாத்ரூமோட. இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமும் வீடு, இடம், தோட்டம் எதுவும் விற்பனைக்கு இருந்தால் நம் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்ருந்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாகவே உங்களுக்கு அப்லோட் பண்ணி குறுகிய காலத்துக்குள்ளே விற்று தர நாங்கள் தயாராக இருக்கோம். அதே போல் வீட்டடி மனை இருந்து வீடு கட்டணும்னு விருப்பம் இருந்தால் நமக்கு அனுபவம் வாய்ந்த இன்ஜினியரை கொண்டு உங்களுக்கு ஆர்கிடெக்ட் டிசைனில் சூப்பராகவே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்கொயர் ஃபீட் வந்து 2300 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.